ஒருத்தருக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கணும், இது அதிர்ஷ்டம் வேணும், அதாவது திடீர் அதிர்ஷ்டம் இல்லைன்னா கூட எனக்கு தேவையான அது அதிர்ஷ்டம் முழுசாக வந்து சேரணும் அப்படின்னா சின்ன பரிகாரம் தாங்க, எளிய விஷயங்கள் தான் அது. என்ன பண்ணணும்னா, அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய அல்லது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, காலபுருஷ தத்துவப்படி விருச்சிக ராசிங்க. விருச்சிக ராசியில இருக்கிற நட்சத்திரம் வந்து அனுச நட்சத்திரம். அந்த அனுச நட்சத்திரத்தை உதயமானவங்க வந்து மகாலட்சுமி தாயார். ஸோ இந்த நட்சத்திரத்தையும் அந்த விருச்சிக ராசியும் ஒருத்தர் வந்து இயக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த அதிர்ஷ்டங்கள் அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்குது. உங்க ஜாதகத்துல விருச்சிக ராசி எந்த பாவமா வந்து பாருங்க, எந்த லக்னம் உங்க லக்னத்துக்கு எத்தனாவது இடமா வந்து பாருங்க, அதுக்கான அந்த யோகத்தையும் அதன் மூலமா இயக்க முடியும். இதுக்கு எல்லாருக்குமே வந்து பொதுவா எங்களுக்கு லக்னம் தெரியாது, ராசி தெரியாது, அல்லது எங்க லக்னத்துக்கு அது பொருந்து வரலைன்னா கூட அதை பயன்படுத்துறதுக்கான வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, லட்சுமி நாராயண பூஜை. லட்சுமி நாராயண பூஜை பண்றது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி கோயில் இருக்கிற பெருமாள் கோயில், குகை பகுதியில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பாக புதன்கிழமை நாளே வெள்ளிக்கிழமை நாளே இந்த மாதிரி போய் அவங்கள தரிசனம் மட்டும் பண்ணிட்டு வந்தால் போதும், உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உங்களை வந்து சேரும். ரொம்ப எளிய ஒரு விஷயம், பண்ணி பாருங்க. இது போன்ற மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் தகவல்களுக்கு Agathiyam Talks சேனலை ஃபாலோ பண்ணுங்க.